கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தீர்க்க தரிசனம் அப்படின்னு சொல்லி அந்த பைபிள் காலத்துலாம் தீர்க்க தரிசன புக்கு இருக்கும். இது நிறைய கதைங்கள்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க. இது பல விதமாக சொல்லலாம். சும்மா உளறிட்டு போனால் சம்பவம் நடந்துச்சுன்னா அதை கூட சேர்ந்துக்கலாம் நம்ம. அப்படியே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இயல்பாக மனிதனுக்கு முன்னுணர்தல் இருக்குது. சராசரியாக ஒரு மனுஷனுக்கும் முன்னுணர்தல் இருக்கும். நீங்கள் சில நேரங்களில் கனவு காணுவீங்க, ஆனால் நடைமுறையில் பார்த்தா அதே மாதிரி சம்பவம் நடக்கும். நீங்கள் பார்த்த இடம், நீங்கள் பார்த்த காட்சி, நீங்கள் பார்த்த செயல், அதெல்லாம் இருக்கும். புதுசாக ஒரு ஆளை பார்க்க போறீங்கன்னா முன்னாடியே நீங்கள் பார்ப்பீங்க. மாதிரி அவங்க பார்க்குற காட்சிகளை, படங்களை, கதைகளை சொல்லி வச்சுட்டு போகிறாங்க. இங்கே என்னென்னா மறைச்சி சொன்னாங்க, திருச்சி சொன்னாங்க, மாற்றி சொன்னாங்கிறது கோஇன்சிடெண்ட்டாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சும்மா நீங்களே கூட வச்சுக்கலாம். அப்படியும் ஒரு வாய்ப்பு இருக்குது. பட் மனிதனுக்கு முன்னுணர்தல் இருக்குது, முடியும், சாத்தியம்தான், நாளைக்கு நடக்க போகுது அப்படின்லாம். நேர்மையாகவும் அன்பாகவும் உண்மையாகவும் இருக்கிறவங்களுக்கு அது தெரிய வருது. அப்போ எல்லாமே ப்ரீ பிளான்டு, எல்லாமே நடக்க போகுது தான்றது அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டமும் இருக்குது. சில பேர் சும்மா சொல்லுவாங்க, நடக்கும் அவங்களுடைய சக்தியினால். மழை வரும் போ, நல்லா இருப்பேன் போ, சரியாயிடும் போ அப்படின்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க. சரியாகவும் ஆகும் அவங்களுடைய நேர்மைக்காக வேண்டி. இந்த அபிராமி பட்டர் நிலா வரப்போகுதுன்னு சொல்லி இப்போ ஒன்று அமாவாசையில் நிலாவை காமிச்சாருன்னலாம். மாதிரி தீர்க்க தரிசனம் அப்படின்றது காலகாலமாக நடந்துன்னு இருந்தது, ரொம்ப காலமாக அது நடக்குது. வருங்காலங்களே அது நடக்கும். எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்கன்னா அது ஒரு வேலையை வச்சுன்னு செய்ய முடியாது. உட்காந்து தீர்க்க தரிசனம் சொல்கிறான்ட்டு தோன்றது முன்னுணர்தல் இருந்தால் ஸோ எல்லாருக்குமே சாத்தியம்தான். பட் இறை நம்பிக்கை இல்லை அலாதி பிரியம் மக்கள் மேலே அப்படின்னா உங்களுக்கு இறை முன்னூறு தீர்க்க தரிசனம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதை கேட்க முடியாது. எனக்கு தீர்க்க தரிசனம் கொடு, நாளைக்கு என்ன நடக்குதுன்னு கேட்க முடியாது. அது வெளிப்படும் போது நீங்கள் அதை பிடிச்சிக்கலாம், அதை வச்சுக்கலாம். நிறைய பேருக்கு கனவுங்க வரும், மறந்துடுவோம் காலையிலேருந்து. அப்படிலாம் மறக்காமல் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு முடியும், எல்லாருக்கும் சாத்தியம்தான்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.